ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, கோடை காலம் வெயில் பார்த்தீங்கன்னா அனல் பறக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனை ரிப்பேரை எப்படி பண்ணலாம், அந்த ரிப்பேர் ஆன ஃபேனை எப்படி ரெடி பண்ணலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோம்னா கர்றன்னு சத்தம் தான் வருதுங்க, டைட்டாக பிடிச்சிக்குது இழுத்து, அதனால தான் நான் கொண்டாந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் நம்ம வந்து அதை கழட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி கழட்டுறேன்னு மட்டும் பார்த்துக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஈஸியாக நீங்களே ரெடி பண்ணிடலாம். ஒரு குறைஞ்சபட்சம் 50 ரூபா செலவில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். 50 ரூபா செலவில் குறைஞ்சபட்சம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாருங்கள். இந்த மாதிரி நான் எப்படி ரிமூவ் பண்ணி கழட்டினா அதே மாதிரி அந்த லாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி கழட்டிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 4 ஸ்க்ரூ இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் கியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஒரு ஸ்க்ரூ கழட்டி அந்த ஆசிலேஷன் கியரை ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா மோட்டரில் 4 ஸ்க்ரூ வரும். அந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துருங்க. இப்படி கழட்டி எடுத்துட்டிங்கனாவே இப்படி தனியாக வந்துடும். இவ்வளோதாங்க. நல்லா பனிக்க வச்சுக்கோங்க. இந்த காயில் அடிபடாத வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர்லேயோ இல்லை வந்து ஒரு பாலித்தீன் கவர் மேலே வச்சுக்கோங்க. நிலத்துல வச்சிங்கன்னா கிராச் ஆகிடுச்சுன்னா காயில் போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தாரை விழுந்துருக்கு பாருங்கள், கறி மாற ஒரு தாரை வறந்து விழுந்துருக்கு பாருங்கள், கருப்பு கலராக. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு புஷ்ஷு வந்து நம்மளுக்கு தேஞ்சு போச்சு. சாஃப்ட் நல்லா இருக்குது, புஷ்ஷு தேஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து சாஃப்ட்டை ஃபுல்லாகவே உருகி எடுத்துட்டோம். உருகி எடுத்துகிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதில் போட்டு சேக் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ சேக் இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ சேக் இருந்ததுன்னா இந்த மோட்டர் ஓடாது. நம்ம ஒரு மில்லி எம்எம் தான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எம் அந்த விட கம்மியாக தான் இருக்குது சேக் வைக்கும். அதாவது உள்ள அந்த கேப் கோருக்கும் லோட்ரிக்கும் அதில் காயிலுக்கும் கேப் அவ்வளோதான் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படி இந்த சாஃப்ட்டை ஈஸியாக சாஃப்ட்டு புஷ்ஷு எப்படி மாற்றலாங்கிறத பார்த்துடலாம். இந்த ஷாஃப்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபேன் பைப் நம்மக்கிட்ட பழைய ஃபேன் பைப் கிடக்குது. ஈஸியாக வச்சு பாருங்கள். இப்படி ஒரு தட்டு தட்டணும்னா பாருங்கள் கழண்டு வந்துரு கீழே. இது ஹைட்ராலிக் எல்லாம் தேவையில்லை, நம்ம கையிலேயே அப்படியே சுத்தியல் வச்சு தட்டினோம்னா போதுங்க, வெளியே வந்துரு. அந்த பக்கம் எடுத்து திருப்பி நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன நட்டோ ஸ்க்ரூவாக இருந்ததுன்னா வச்சு தட்டினீங்கன்னா கழண்டு வந்துடும். இப்படி தட்டி பாருங்கள், வரலைன்னா அந்த பக்கம் வந்து தட்டி விட்டு ஒரு ஸ்க்ரூவோ இல்லை அதுக்கு தகுந்த ஒரு நட்டோ ஒன்று வச்சு தட்டினீங்கன்னா வெளியே வந்து விழுந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ வெளியே வந்துடுச்சுங்க. அதுக்கு தகுந்த சாப்பிட்டு நாம் ரெடியாக வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா அதை வந்து பாருங்க, அதே மாதிரி வச்சு அதே அளவு கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி இறக்கிடுங்க. இப்போ இறக்கியாச்சு. கையில் அடிச்சிங்கன்னா டைட்டாக இறக்கி, இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. வேலை முடிஞ்சுது பாருங்கள். அதே அளவு சாப்பிட்டு அதே அளவு புது சாப்பிட்டு போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம புஷ்ஷை மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த புஷ் பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் மாற்றுற சிஸ்டத்தில் இருக்குது. 4 அதாவது 3 பார்த்திங்கன்னா லாக் இருக்குது. அந்த லாக்கை நிமித்திட்டு உள்ளே எடுத்திங்கன்னா இந்த மாதிரி புஷ்ஷு வந்து தனியாக ஒரு லப்பரோட ஸ்ப்ரிங்கு உள்ளே ஒரு பாருங்கள் ஆயில் நிற்கிறதுக்கான பாயிண்ட்ஸ் ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் வச்சுட்டு நம்ம புது புஷ்ஷை வந்து அதே மாதிரி வச்சு செட் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். மறுபடியும் புது புஷ்ஷு வச்சு போட்டாச்சு.
அதே மாதிரி வச்சு லாக் பண்ணிடுங்க. அதே மாதிரி வச்சு நல்லா தட்டி லாக் பண்ணி விட்ருங்க. அப்படி போகலைன்னா ஏதாவது சின்ன ஒரு நட்டு மாதிரி வச்சு தட்டினீங்கன்னா அதில் அந்த இடத்துல வந்து லாக் ஆயிரும். ரொம்ப டெம்பராக இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிற புஷ்ஷு பார்த்தீங்கன்னா அதையும் கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான புது புஷ்ஷு போட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பாஞ்ச் சுத்தமாக இல்லை இந்த சைடு இருக்கிறது. இப்போ காப்பர் புஷ்ஷு இதில் போட்டு பாஞ்சு எக்ஸ்ட்ரா வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு பாஞ்ச் இருக்குது பாருங்கள். அந்த பாஞ்சை வந்து கரெக்டாக அந்த புஷ்ஷு சென்டரில் வச்சுவிட்டு மறுபடியும் எடுத்து அதில் ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படிங்கிறது பாருங்கள். இப்படி சென்டரில் வச்சுட்டு திருப்பி எடுத்து நம்ம வந்து அந்த முன்னாடி கவரில் வச்சு இது பண்ணிடலாம். கவரில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டீல் பிளேட் மாதிரி இருக்குது, அமுத்தி பிடிக்கிறதுக்கு ஸ்ப்ரிங் மாதிரி. அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ரவுண்டாக இருக்கிறத வச்சு அமுத்திட்டு லாக் பண்ணிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. இவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புஷ் ஈஸியாக மாற்றியாச்சு. இன்னுமே எளிமையாக மாற்றுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கோன்னா நம்ம வீடியோ நிறையா இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயை உள்ளே விட்டுக்கலாம். அங்கங்கே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயே போதுமானது. ஃபுல்லாக ஃபுல் பண்ணிக்கங்க. அந்த பாஞ்சு வந்து நம்பி வலியிற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல் பண்ணிக்கலாங்க. நம்பி வளைஞ்ச முன்னாடி நம்ம பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த இதை போட்டு அழுங்காப்பில் இப்படி சுற்றி பார்க்கலாம். ஃப்ரீயாக ஓடுது, செமையாக இருக்குதுங்க. இப்போ அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே நம்ம போட்டாச்சு. அதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. லைட்டாக ஒரு தட்டு தட்டி விட்டு 4 ஸ்க்ரூவையும் போட்டுக்கலாம். நம்ம வந்து 4 ஸ்க்ரூவையும் போட்டு நல்லா டைட் வச்சுருங்க. கிர்ரன் டைட் வச்சுட்டு பாருங்கள், சுற்றி பாருங்கள், லைட்டாக டைட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மறுபடியும் இப்படி 4 சுத்தியில் வந்து பேக் சைடோ ஃப்ரண்ட் சைடோ இப்படி வச்சு தட்டினிங்கன்னா லூஸ் ஃப்ரீயாக ஆயிரும். பார்த்திங்கன்னா நல்லா வருங்க, ஃப்ரீ ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இவ்வளோதாங்க மேட்ரு, வேலை முடிஞ்சுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்படியே வந்து மோட்ரு ஓடுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பிடிச்சி நின்றுது. இப்போ பாருங்கள், செம்மையாக ஓடுது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இவ்வளோதான், ரொம்ப ஈஸியான எளிமையாக. இதுக்கு வேண்டி நம்ம வந்து நிறையா பிராண்டட் ஃபேனுங்களை கொண்டு போய் நம்ம பழைய இரும்பு கடையில் போட்டுடுறோம். அது தப்புங்க. முடிஞ்ச அளவு நம்மளே ரெடி பண்ணலாம். இல்லாட்டி சர்வீஸ் சென்டரில் கொடுத்து இந்த மாதிரி சிம்பிளான ஃபால்ட்டாக தான் இருக்குது, ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆசிலேஷன் கியரோட மாற்றிக்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூவை மாற்றிட்டு முன்னாடி இருக்கிற அந்த பின்னை போட்டுக்கலாம். லீஃப் உட்கார்ற பின்னை போட்டு பேக் கவரை மாட்டிக்கலாம். பேக் கவர் மாட்டின பின்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கரெக்டாக வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா 4 லாக்கும் போய் லாக் ஆகிருக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா 4 லாக்கும் வந்து லாக் ஆகிருக்கு. பின்னாடி வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா போதும், லாக் ஆயிரு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆசிலேஷன் நாப்பை வந்து போட்டு ஸ்க்ரூ பண்ணி விட்டுறலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கிரில்லை வந்து மாட்டிக்கலாம். கிரில்லை மாட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் முன்னாடி பேக் சைடு இருக்கிறது, ஃப்ரண்ட் சைடு இருக்கிறது வந்து அவங்க கொண்டு வரல, அங்கேயே கழட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க.
அதை மட்டும் நம்ம போட்டு மாட்டி ரெடி பண்ணி இப்போ லீஃபு போட்டு பார்த்துடலாம். லீஃபை போட்டு மேலே ஒரே ஒரு நட்டை போட்டோம்னா வேலை முடிஞ்சதுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவோடைய நான் உங்கள் கமெண்ட்டை எதிர்பார்க்குறேன். எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படிங்கிற கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்குங்க. தயவுசெய்து யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல. ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. சூப்பராக ஓடுது பாருங்க ஃபேனு. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.